அனைவருக்கும் வணக்கம். என் கதை என் குரலில் பாகம் இரண்டு, கதை எண் மூன்று. கதையின் பெயர் பிற்பகல் வரும். வாங்க நண்பர்களே கேட்கலாம். தமிழழகி அவளோட எக்ஸாமுக்காக உட்காந்து படிச்சுட்டு இருந்தா. அப்பா வந்து அவளோட அப்பா மொபைலில் பேசிட்டு அங்கேயும் இங்கேயும் நடந்து வந்துட்டு இருந்தாங்க. ஆ நாளைக்கு வந்துடுவீங்களா? ஆ சரி சரி, எவ்வளோ ஆகும்? ஓ மரத்தை பொறுத்தா? ஆ சரி சரி, நாளைக்கு மறக்காமல் வந்துடுங்க. சரி வச்சிடுறேன் அப்படின்ட்டு ஃபோனை கட் பண்ணாங்க. என்னப்பா ஆச்சு, ஏதோ மரம் மரம்னு பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஆமாம் நான் கார்பெண்டர்னு உனக்கு தெரியல, அதனால் அதுக்காக மரக்கிளைகள் தேவைப்படுது, அதுக்காக நம்ம வீட்டு மாமரத்தை வெட்ட போகிறோம் அப்படின்னாங்க. மாமரமா? கண்ணை இமை காக்கிற மாதிரி நான் எவ்வளோ ஆசை ஆசையாக பார்த்துட்டு வந்த மரம் அது, ஏன்பா வெட்ட போகிறீங்கன்னா, அது இதை பாரு, அதை வெட்டினா அதுலேருந்து காசு நிறையா கிடைக்கும், அந்த காசு வச்சு உனக்கு வேணுங்கிறத நான் வாங்கி தரேன் அப்படின்னா. சரிப்பான்னா. அவளால் அவ்வளோதான் செய்ய முடியும், அப்பா பேச்சை மீற முடியாது. அன்றைக்கி சாயந்தரமே அவங்க வந்து கோயிலுக்கு போனாங்க. கோயிலில் காலெல்லாம் சுடுது, குடுகுடுன்னு ஓடி போய் பக்கத்தில் இருக்க மண்டபத்தில் போய் உக்காந்தாங்க. ச்சே, இன்னைக்குன்னு பார்த்தேன் நிழலே வரல அப்படின்னு அவரோட அப்பா சொல்லவும், இன்னைக்கு நிழலே வராது, ஏன்னா இன்னைக்கு பூஜ்ய நிழல் நாள். இது வந்து ஒரு வான நிகழ்வு. இதில் வந்து சூரியன் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல நேராக தலைக்கு மேலே இருக்கும், அதனால பொருள்ல இருந்து நிழலே வராது. இது வந்து நம்ம சென்னையில் வந்து ஏப்ரல் இருபத்தி நாலு இல்லை இருபத்தி அஞ்சு, அப்புறமா ஆகஸ்ட் பதினெட்டு இந்த நாள்களில் வரும். அது மட்டும் இல்லாமல் நிழல் தர மாமரத்தை வெட்டினீங்கல்ல, அதனால நமக்கு நிழலே இல்லை. இதுக்கு தான் வள்ளுவர் வந்து பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும்னாரு. அதாவது அடுத்தவங்களுக்கு நம்ம தீமையை வந்து காலையிலே செஞ்சால் நமக்கு தீமை வந்து நம்மளை தேடி மாலையிலே வரும், தானாக வரும். நன்றி, வணக்கம்.